கோயில் அருகே நடைபெற்ற
மாட்டுங்கண்ணே, ஏண்ணே எதுக்குண்ணே வயரு
மனைவி இழந்ததாக ஒருவர் தந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையால் விசாரணைக்காக அழைத்து
மாட்டிட்டாரு. Newstamil மைக் டவுன் பண்ணுங்க. அங்கே தான் நின்று பேட்டி கொடுக்குறாப்புல.
அண்ணா மைக் தெரியுற மாதிரி வைங்க.
செல்லப்பட்ட தம்பி அஜித் அவர்கள் 2 நாள் விசாரணைக்கு பிறகு அவர்கள் இறந்த ஒரு துயரமான செய்தி.
ஆனால் மொபைல் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுருங்க.
அந்த சம்பவம் நடந்த நேரத்தில்
மைக்கை டவுன் பண்ணுங்க.
ஃப்ரேம்குள்ளே வருதுண்ணா,
பிரேம் கொடுத்துட்டேங்க.
நான் அப்பொழுது உள்ளூரில் இல்லை. குறிப்பாக என்னுடைய கூட்டுறவுத்துறையின் சார்பில் டெல்லியில் நடைபெற்ற 2 நாட்கள் கருத்தரங்கில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சருடைய அனுமதியோடு நான் சென்றிருந்தேன்.
ஆ okay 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 okay.
நேற்றுதான் மதியம் நான் இங்கே வர முடிந்தது. ஆக நான் டெல்லியில் இருந்தாலும் இங்கு நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம், எடுக்கப்பட்டிருக்கின்ற நடவடிக்கைகளை பற்றியெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டுதான் இருந்தேன். அதை போல வந்தவுடன் நேரடியாக நானும் இங்கே வந்து இந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல விரும்பினேன். இந்நிலையில் முதலமைச்சர் அவர்கள் தொடர்பு கொண்டு அந்த குடும்பத்தாருக்கு, அவருடைய தாயாருக்கும் அவருடைய அஜித்துடைய தம்பிக்கு பிரவீனுக்கும் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் விரும்பினார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் வந்து நானும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி விசாரித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது பற்றியெல்லாம் சொன்னோம்.
கொஞ்சம் எடுக்க பிரேமில் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசியில் இருவரிடத்திலும் அவர்கள் பேசி அவர்களுக்கு ஆறுதலாக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உறுதி தந்ததோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசின் சார்பில் செய்வதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி, நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு தான் முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள்.
ஆ ஓகே ஓகே
முதலமைச்சர் அவர்களுடைய அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு, அந்த மகனை இழந்த தாய்க்கும் சகோதரனை இழந்த அந்த தம்பிக்கும் ஒரு ஆறுதலாக நவீனுக்கு இருந்தது என்றால் அது மிகையாகாது. அதைத் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்களிடத்திலும் அதே போல மாவட்ட ஆட்சியரிடத்திலும் உத்தரவிட்டு தம்பி நவீன் அவர்கள் ITI படித்த காரணத்தால் அவருக்கு அதற்கு ஏற்றவாறு ஒரு பணியை வழங்க வேண்டும் என்று, என்ன பணியை வழங்கலாம் என்று முடிவெடுத்து அவருக்கு ஆவினில் ஒரு டெக்னீஷியன் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே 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 ஓகே.
தொடக்கத்தில் ஒரு 30,000 சம்பளம் கிடைக்கும், போக போக நல்ல வேலை கிடைக்கும். அந்த பணியாணையை இப்பொழுது தம்பி நவீனிடத்தில் வழங்கியிருக்கிறோம். அவரும் அதை முழு மனதோடு மகிழ்ச்சியாக ஏற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு இந்த ஊரில் வீடு சின்ன வீடாக இருக்குன்னு சொன்னாங்க. 3 சென்ட் அரசு புறம்போக்கு நத்தம் நிலத்திலிருந்து இருக்கிறது.
அந்த பட்டாவும் இப்பொழுது அவர்களுக்கு நானும் ஆட்சியர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர், நிர்வாகிகளும் ஆர்டிஓ, வட்டாட்சியர் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அதை கொடுத்துட்டோம். அடுத்து கட்சியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் இயக்கத்தின் சார்பில் முதல் கட்டமாக இப்பொழுது 5 லட்சம் ரூபாய் ரொக்கத்தொகையும் வழங்கியிருக்கிறோம். இது மூணு மட்டும் இல்லை, இன்னும் இந்த குடும்பத்திற்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை எங்களது இயக்கத்தின் சார்பிலும் அதே போல அரசின் சார்பிலும் முதலமைச்சர் அவர்களே நேரடியாக இதை தலையிட்டு செய்கின்ற காரணத்தால் அவர்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் முதலமைச்சர் அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த முதல் கட்ட உதவி, இந்த உதவிகள் தொடரும்.
இன்னொரு கோரிக்கை வச்சிருக்காங்க சார். அதாவது உதவிகள்லாம் எங்களுக்கு ஓகே, ஆனால் எங்களுடைய அந்த பையன் வந்து வாங்கின அந்த அந்த திருட்டு பட்டத்தை வந்து நீக்கிறதுக்கான காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
அதெல்லாம் விசாரணையில் நிச்சயமாக அதெல்லாம் துடை தெரியப்படும். அவர் தான் களவாண்டாருன்னு ப்ரூவன் ஆகலை. விசாரணை நடக்கிற நேரத்தில் அவரும் உயிர் துறந்த காரணத்தால் அந்த பட்டமும் திரும்ப பெறும். யாரும் அதை இதுவாக கொடுக்கல, அங்கீகாரமாக கொடுக்கல. இடையில இருக்கிற அந்த இதுவும் நீக்கப்படும், அந்த கரும்புள்ளி அகற்றப்படும்.
சார், ஏடிஎம்கே கேட்கறது election வர்றதுக்கு முன்னாடி கரெக்டாக கேஸு சிபிஐ சிபிசிஐடிக்கு நகர்த்துறது.
என்னம்மா?
ஏடிஎம்கே கேட்கறது கரெக்டாக இந்த நேரத்தில் election வர்றதுக்கு முன்னாடி இந்த கேஸை சிபிசிஐடிக்கு நகர்த்துறது எதனால? இதுக்கு முன்னாடி 25 கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு டிஎம்கே ஆட்சியில் லாஸ்ட் 4 இயர்ஸில்.
அதாவது இதை ஏன் எதுக்கு சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு கொடுத்துருக்கிறீங்கன்னு கேட்குறாங்கன்னு சொல்றீங்க. கேட்கலை, அதாவது இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுக்கலைன்னா இதே அதிமுகவினர் என்ன சொல்லுவாங்க, ஏன் இதை வந்து சிபிசிஐடிலே வச்சுருக்கீங்க, சிபிஐக்கு கொடுக்க வேண்டியது தானே. ஆக அவர்களுக்கு கேட்பதற்கு எந்த விதமான கோரிக்கையும் இல்லை. எதையாவது சொல்ல வேண்டும், அதன் மூலமாக அரசியல் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் செய்கின்ற வேலை தான் இது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி. விசாரணை நியாயமாக நடக்க வேண்டும். எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் வழக்கில் விரைந்து விசாரணை முடிந்து தீர்ப்பு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை போல குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை நிச்சயமாக வழங்கப்படும். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசின் சார்பில் அனைத்து ஒத்துழைப்புகளும் வழங்கப்படும் என்பதை முதலமைச்சர் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள்.
சார், அதே மாதிரி பிஜேபியோட கிளைம் என்னன்னா 25 ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் ஏன் ப்ரிவென்ஷன் எடுக்காம நடந்தக்கப்புறம் பார்த்துக்கலான்ற ஒரு ஆக்ஷன் மாதிரி.
அதாவது எந்த ஒரு சம்பவம் சொல்லிட்டு செய்கிறது இல்லை.
ஏழு ஏதோ ஒன்று வாங்க.
சம்பவம் 24 செஞ்சவங்க சொல்லி செய்கிறது இல்லை, சொல்லாமல் செய்கிறாங்க.
ஆ, ஒன்று விடுங்க.
செஞ்சதுக்கு அப்புறம் தான் நடவடிக்கைகள் தான் அரசின் சார்பில் எடுக்கப்படுகிறது.
மைக்கு.
இருந்தாலும் கூட இதை ஒரு விழிப்பாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் போன்ற தவறுகள் நடக்காத அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக தலைமைச் செயலாளர், அதே போல டிஜிபி இவங்கெல்லாம் வைத்து ஆய்வு கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தின் அடிப்படையில் கடுமையான எச்சரிக்கைகளையும் முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார். இது தொடராது என்று நான்
And
Thank you sir, thanks.
sir, தமிழகத்துல மொத்தமா பேசுறீங்க சார். இந்த பகுதியிலே இது மூன்றாவது சம்பவம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பகுதியில இருக்கிற இந்த ஃபேமிலிக்கோ இந்த மாதிரி அச்சம் இல்லாம இருக்கிறதுக்கு
இல்லை, நான் அதை மறுக்கலை. இப்போ இது நடந்தது காவல்துறையினுடைய விசாரணையில் நடந்துச்சு. இன்னொரு சம்பவம், நான் இங்கே வந்துட்டு இப்போ வர்றதுக்கு முன்னாலே ஒரு சம்பவத்தில் சிங்கம்புணரியில் பள்ளியில் ஒரு சிறுவன், 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன், அது எப்படின்னா இரு வகையாக சொல்கிறாங்க.
கொஞ்சம் லோகோ பிடிக்கலாமா?
ஒன்று பள்ளிக்கு போன பையன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க.
ஒரு லோகோ.
நிர்வாக தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அந்த வந்து பையன் காருக்குள்ளே வாகனத்துக்குள்ளே இருந்து மூச்சு திணறி இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அது விசாரணை நடக்குது. அது மாதிரி அது ஒரு பள்ளி வளாகத்தில் நடக்கிற சம்பவம். சம்பவம் நடந்த பிறகுதான் அரசின் கவனத்துக்கு வருகிறது. பிறகு காவல்துறை அதை பற்றி விசாரிக்கிறார்கள். அடுத்து இன்னொன்று, காளையார் கோயில் அருகில் பள்ளியில் படித்து கொண்டிருந்த 9வது மாணவி நேற்று விடியற் காலை 4-4:30 மணிக்கு அந்த வார்டன் போய் மோட்டர் போடுறதுக்காக போயிருக்கிறார், தண்ணீருக்காக. அப்பொழுது அந்த மாணவி தன்னுடைய துப்பட்டாவை எடுத்து தூக்கு மாட்டிக்கிட்டு செத்ததை பார்த்துட்டு அவர் தகவல் சொல்லி விசாரணை நடத்தி அதையும் நேற்று மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கம்புணரியில் சாலை மறியலில் 2 இடங்களில் ஈடுபட்டிருந்த அந்த குடும்பத்தார் பெற்றோர்கள் எல்லாம் சென்று ஆறுதல் சொல்லி அவர்களையும் அந்த போராட்டத்தை கைவிடுமாறு சொல்லி பிறகு கூராய்வுக்கு பிறகு சிவகங்கை மருத்துவமனையிலிருந்து
இல்லை, இறக்கி பிடிங்க, இறக்கி பிடிங்க. தனியாக பிடிங்க.
அந்த பெற்றோர்களிடத்தில் அதை ஒப்படைச்சார். அதை முடிச்சுட்டு அந்த காளையார் கோயில் பள்ளி விடுதி மாணவி அவர்களிடமும் அந்த பெற்றோரிடத்தில் பேசி இதெல்லாம் அந்த உடற்கூறாய்வு முடிந்த பிறகு அவர்களையும் கொடுத்து அடக்கம் செய்வதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தோம். இதெல்லாம் வந்து அங்கங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள். எதுவும் சொல்லி நடக்கிறது இல்லை. சொல்லியிருந்தாக்க இப்படி நடக்க போகுதுன்னா தடுக்கிறது, நடக்கிறதுக்கு முன்னாலே தடுத்திருக்கலாம். நடந்ததுக்கப்புறம் அரசின் கவனத்துக்கு பிறகு வந்த பிறகு நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர கடந்த காலங்களில் இருந்ததைப் போல மெத்தனமாக கடந்த ஆட்சியைப் போல இல்லாமல் விரைந்து சம்பவம் நடந்தாலும் நடந்த சம்பவங்களுக்கு விரைந்து நடவடிக்கைகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார்.
காவல்துறைக்கு உங்களுடைய அறிவுரை என்னவா இருக்கு சார்? காவல்துறை அத்துமீறல் நடந்திருக்கு அப்படிங்கறத வந்து.
காவல்துறை அத்துமீறல் நடந்திருக்கிறது என்பது நான் ஒரு அமைச்சர், முதலமைச்சர் அவர்களே அதை வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களை எச்சரிச்சிருக்காங்க, உரிய தண்டனை வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதை விட நான் கூடுதலாக ஒன்று சொல்றேன்.
ஒரு 10 சவரன் நகைக்காக இவ்வளோ பெரிய விஷயங்கள் கொடுமை நடந்திருக்கிறதா தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது காவல்துறைக்கு அந்த அழுத்தம் கொடுத்தது யாருங்கிற அந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க.
அதெல்லாம் விசாரணையில் தான் போக போகிறோம். நீங்கள் என்கிட்ட கேட்கறதுனாலே அதுக்கான விடைகள்லாம் கிடைத்து விடாது. முழுமையாக விசாரணை நடத்துவாங்க. எல்லா கோணங்களிலும் அந்த விசாரணைகள் நடத்தப்படும். விசாரணை முடிவில் தான் அதெல்லாம் யார் என்னன்றதெல்லாம்.
சார், இன்னொன்று என்னன்னா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க, கோல்டு காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாருன்னு தெரியல. அவங்க எஃப்ஐஆர் காப்பி கூட இன்னும் ஃபைல் பண்ணல. அப்போ யார் அழுத்தம் கொடுத்து இவ்வளோ நடந்துன்றது கேள்வி.
அதாம்மா, அதுதான் அவரும் கேட்டார்.
இல்லை, அந்த என்கொயரியை இந்த அந்த என்கொயரியை டிஎம்கே எப்படி ஏன்னா அரெஸ்ட் மட்டுமே ஆன்சர் இருக்காது இல்லைங்களா?
அது ஒரு ஆண் குரல்ல வந்துச்சு, இது ஒரு பெண் குரல்ல வருது.
அதுக்கு என்ன மாதிரி விதங்கள் எடுப்பீங்கன்றதுக்கு தான் கேட்குறேன்.
இது சம்பந்தமா அதாவது புகார் வந்திருக்கு, வாய் மூலமா சொன்னாங்கன்றாங்க, விசாரிக்கிறாங்கன்றாங்க. அதை தொடர்ந்தா 2 நாள் இப்படி போயிருச்சு வந்துருச்சு. சம்பவம் தலைக்கு மேலே போன உடனே தான் இப்போ வந்து அதை தலையிட்டு பண்ணுறாங்க.
Okay okay
உதவிகள் என்பதை பொறுத்தவரை இந்த குடும்பம் வேற இல்லை.
சன் டிவி லைட்டாக பின்னாடி கேமராவில்.
இந்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் முதலமைச்சர் அவர்கள் செய்வதாக நேற்று அவர்களுக்கு உறுதி சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே ப்ரோ.
அந்த உறுதியின் அடிப்படையில் 24 மணி நேரம் கூட இன்னும் ஆகலை, 10 மணி நேரம் தான் ஆகுது.
கேமரா சார் செல்லை மட்டும் லைட்டாக கீழே இறக்கிக்கோங்க.
நேற்று 5 மணிக்கு இங்கே வந்தோம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
5 மணிக்கு வந்தோம். வந்துட்டு போனதுக்கப்புறம் அன்று இரவே
மூஞ்சிக்கிட்ட இருக்கணும், ஃப்ரேமே வராது.
சரிண்ணே சரிண்ணே,
உடனடியாக இதையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா முதலமைச்சர் அவருடைய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு விரைந்திருக்கிறது.
ரைட்ண்ணே. ஆ ப்ளே பண்ணிடுறேன், ப்ளே பண்ணிடுறேன். ஆ ப்ளே பண்ணிடுறேன், ப்ளே.
அநீதிக்கு எதிராக அதே நேரத்தில் மனிதநேயத்தோடு சட்டத்தின் ஆட்சி என்பதையும் கடந்து ஒரு மனிதநேயத்தோடு முதலமைச்சர் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவை.
சரிண்ணே, சரி. ம் சரி சரிண்ணே.
okay.
Thank you.